நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என் நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு ஜாதக ஆய்வினை ஒவ்வொரு நாளும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஜாதகங்கள் எங்கிருந்து எடுக்கப்படுகின்றன என்று பார்த்தால், நம்ம Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அனுப்பிய ஜாதகங்கள் தான். ஒரு முறை அனுப்பினால் போதும். ஆனால் பேர் கண்டிப்பாக போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து போட்டு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க போதும், கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தமைக்கு மிக மிக நன்றி. இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஏழ்வு ஜாதகத்தை, அதாவது ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு நான் இந்நேரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆய்வுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவர் 7/9/1993 பிறந்திருக்கார். காலை 10 மணி திருச்சியில் பிறந்திருக்கார். இவருக்கு வயசு என்ன நடக்குது முதல்ல பார்ப்போம். 27, அதாவது 30, இதில் ஒரு 24, 50 வயசு முடிஞ்சு 51 வயசு நடந்துகிட்ருக்கு. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா, இல்லை பிரச்சனை வெடித்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போகுமா, பிரச்சனை எப்பொழுது தீரும்னு அவர் கேட்டிருக்கார். இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் செவ்வாய், சனி கேது மிதுனத்தில், சூரியன் புதன் சிம்மத்தில், சுக்கிரன் கன்னியில், சந்திரன் ராகு தனுசுவில், குரு பகவான் மகரத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது துலாம். இப்பொழுது வளரும் லக்னம், வயதின் லக்னம் மீன லக்னமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த மீன லக்னம் 2017 ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து 2027 ஆகஸ்ட் வரைக்கும் 10 ஆண்டு காலம் அதுதான் இயங்க போகுது. இதனுடைய நட்சத்திரம், அதாவது லக்னாதிபதி எங்கே இருக்கார்? 11ஆம் இடத்துல நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார், ஒன்றும் குறை இல்லை, சூப்பராக இருக்கார். 7ஆம் இடத்து அதிபதி புதன் போய் 6ல் போய் உட்காந்துருக்கார். 7ஆம் இடத்து அதிபதி புதன் 6ல் இருக்கார். இருக்கலாமா? ஏழுக்குடையவன் இருக்கக்கூடாதே. அப்போது இந்த குரு பாருங்க, இந்த லக்னாதிபதி ஏழ்வி லக்னாதிபதி குரு இங்கே இருக்கார். இந்த ஏழுக்குடைய புதன் இந்த சிம்மத்தில் இருக்கார். இதுக்கு அதுக்கும் கனெக்டிவிட்டி பார்க்கும்போது சஷ்டாஷ்டகமாக இருக்குது. குரு புதன் லக்னாதிபதி வெஸ் ஏழாம் செவன்த் லார்டு சஷ்டாஷ்டகம், அதாவது 6 8 வருது. இப்படி போனால் 6, அப்படி போனால் 8 வரும் பாருங்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்காது. மனதளவுலேயோ நிச்சயமாக ஒத்துமை வர்றதுக்கு வாய்ப்பில்லை. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன நட்சத்திர புள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா ரேவதி 2ஆம் பாதம் போயிட்டுருக்கு. அதனுடைய அதிபதி புதனும் எங்கே இருக்கார்? அவரும் அங்கே தான் இருக்கார். எங்கே? 6ஆம் இடத்துல தான் இருக்கார். 6ங்கிறது வம்பு வழக்கு கோர்ட்டு தீராத பிரச்சனை, தீராத அதாவது வம்பு வழக்கு நோய் தரக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கார் அப்படின்னா இவர் கேட்குற கேள்வி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்போ சண்டை சச்சரவு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இது ரேவதி முடிஞ்சு வேறு அங்கே என்னென்ன நட்சத்திரம் போக போகுது? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ ரேவதி எப்போ முடிய போகுதுன்னா 2027, ரேவதி 4ஆம் பாதம் 2027 வரைக்கும் இதுதான். அதாவது சண்டை சச்சரவு தான், சண்டை சச்சரவு தான் இருக்கும், பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த லக்னம் 2027 மீன லக்னம் போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்த லக்னம் நம்ம இது பார்க்கலாம். சரி, அப்புறமாவது அவங்க சால்வ் ஆகி சமாதானமாகி குடும்பம் நல்லா போகுமா அப்படின்னா இந்த லக்னம் மேஷ லக்னம் எப்போ அப்படின்னாக்கா உங்களுக்கு 10/8/2027 முதல் மேஷ லக்னம் இயங்கும். அதனுடைய அதிபதி செவ்வாய் அங்கேயே உட்காந்துருக்காருங்க, நல்லா தான் இருக்கார். 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் மறுபடியும் 6ல் போயிட்டார் பாருங்க. இங்கே எப்படி 6க்கு போனாரோ அதே மாதிரி அங்கேயும் 6க்கு போயிட்டார். அப்போது 7க்குடையவன் 6க்கு போயிட்டார் அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். அப்போ இவர் சரியாக தான் இருக்கார். ஆனால் ஒய்ஃபினுடைய நிலை தான். இவர் ஜாதக அமைப்பு பாருங்க, இந்த லக்னத்துக்கு 11ஆம் இடம். அப்போ அங்கு எடுத்தாலும் லக்னத்தில் நல்லா இருக்கார். ஆனால் 7ஆம் இடத்து அதிபதி தான் 6ல் போயிருக்கார். அதுக்கும் 6, இதுக்கும் 6ஆம் இடம். அப்போது மனைவி சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு, உடல் ரீதியாக மனம் ரீதியாக ஒற்றுமை இல்லை அப்படின்னு காட்டுது. சரி, அப்போ இது இப்போ போகும்போது அப்படின்னா இப்போ இங்கே வந்து கேது போய் இயங்குவார். கேது வந்து இங்கே 3ஆம் இடத்துல இருக்கும். அப்புறம் சுக்கிரன் வந்து 7ல் வரும், ஓகே. அப்புறம் சூரியன் 6ல் வரும். இந்த லக்னம் வரும்பொழுது கொஞ்சம் பரவாயில்லை மாதிரி இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த மேஷ லக்னம் வரும்பொழுது அஸ்வினி 4 வருஷம் 5 மாதம் கேது 3ல் இருக்கிறதால கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரித்து போவாங்க, சண்டை அந்தளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் அஸ்வினி பரணியும் ஓகே தான். பரணி இல்லை, சாரி, பரணி 6ஆம் இடம், அது ஓகே இல்லை. அதுக்கப்புறம் சூரியன் 5க்கு இருப்பார், அது ஓகே. பட் இருந்தாலும் இவங்களை பொறுத்தவரையிலும் சண்டை சச்சரவு ஏன் வரும், எதுக்கு வரும்னா, இதில் யாராவது ஒருத்தர் வெளியூர், இப்போ பாருங்கள் இவர் இங்கே இருக்கார், அவங்க 6ல் இருக்காங்க, வெளியூர் வெளிநாடு வெளி தூரத்தில் வேலை பார்க்குறாங்க, ஒய்ஃபோ மனைவி கணவனோ அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சேர்றதுக்கான காலம் கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ யாராவது ஒருத்தர் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம்னு வேலை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் அதிகமாக இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், பிரிவினை இல்லாமல் இருக்கும். இதுதாங்க இங்கே இருக்கிற ஒரு நிலமை. இல்லை யாராவது ஒருத்தர் பிரச்சனையான தொழில் உத்தியோகம் பார்க்குறாங்கன்னு சொன்னால் சண்டை சச்சரவு அந்தளவுக்கு இருக்காது. பட் இருந்தாலும் இது வந்து அடுத்த லக்னம் வரும்பொழுது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி 10/8/27க்கு பிறகு கொஞ்சம் சுமாராக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் ஓரளவுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ இது வந்து 6 8 இருக்குது, இது வந்து செவ்வாய் இங்கே இருக்கார், 7 குடையவன், இதுவும் பார்த்தீங்கன்னா இதே 6 8 தான், சஷ்டாஷ்டகம் தான். பட் இருந்தாலும் நட்சத்திர புள்ளிங்க கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி வந்துட்டுருக்கு. கருத்து வேறுபாடு ஆல்வேஸ் இருக்கும், பிரச்சனை ஆல்வேஸ் இருக்கும். கொஞ்சம் அந்த லக்னம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும்னு சொல்கிறோம். எங்கள் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.